Hi friends, welcome to Veni's Kitchen. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா முட்டை சம்பல் எப்படி பண்ணலான்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதை நீங்கள் சாதம், சப்பாத்தி, பூரி, தோசை, இட்லிக்கு கூட வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதை எப்படி பண்ணலான்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு தேவையான மசாலாவை அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு தேவையான ஒரு ஜாரை எடுத்துகிட்டு நான் 6 காஷ்மீர் வத்தல் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட எந்த வத்தல் இருக்கோ அந்த வத்தல் சேர்த்துக்கோங்க. அப்புறமா அது கூட 10 சின்ன வெங்காயம், 6 பல் பூண்டு, அப்புறமா ஒரு துண்டு இஞ்சி, அப்புறமா ஒரு தக்காளி பழத்தை வாஷ் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்புறமா ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் லைட்டாக சூடானதுக்கு அப்புறமா ஒரு சின்ன ஸ்பூனுக்கு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு சின்ன ஸ்பூனுக்கு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது கூட நான் ஒரு 3 முட்டையை வேக வச்சு எடுத்துருக்கிறேன். அதை நான் 2ஆக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு முழு முட்டையாக சேர்க்கணுனாலும் முழு முட்டையாக சேர்த்துக்கோங்க. முட்டையை அந்த பக்கமும் இந்த பக்கமும் திருப்பி விட்டு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா 2 பக்கமும் பொன்னிறமாக நல்லா பொரிச்சு வந்ததுக்கு அப்புறமா அதை வேற ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடுறேன். அப்புறமா அதே பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அப்புறமா அது கூட 2 பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். அப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலையை வாஷ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறமா கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்கிற அந்த பேஸ்ட்டை உள்ளே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறமா ஜாரில் கொஞ்சம் மசாலா ஒட்டி இருக்கும்ல, அதுலேயும் தண்ணி சேர்த்து அந்த தண்ணி உள்ளே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறமா ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அப்புறமா இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 to 10 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. மசாலாவோட பச்சை வாசனைலாம் போய் கிரேவி பதத்துக்கு வரட்டும். இடையில இடையில நல்லா கிளறி விட்டுக்கோங்க. பாருங்க, எண்ணெயெல்லாம் தனியாக பிரிஞ்சு வந்துட்டு மசாலாவோட பச்சை வாசனையும் போய் கிரேவி பதத்துக்கு வந்துட்டு கடைசியாக உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது. ஸோ நான் இந்த சமயத்தில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன்.
அப்புறமா இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட நாட்டு சர்க்கரை இல்லைன்னா சீனி சேர்த்துக்கோங்க. அப்புறமா நம்ம பொரித்து வச்சுருக்கிற அந்த முட்டையை ஒன்று ஒன்றா உள்ளே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். முட்டையில் அந்த மசாலா நல்லா படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறமா கொஞ்சம் கொத்தமல்லியை வாஷ் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கடைசியாக கொஞ்சம் கசூரி மேத்தி வெந்தய இலையை நான் உள்ளே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், உங்கள்கிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேணாம். அவ்வளோதாங்க, முட்டை சம்பல் eggsambal ரெடி ஆகிட்டு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு செம்மையாக இருந்துச்சுங்க. இது சாதம், சப்பாத்தி, பூரி, தோசை, இட்லிக்கு வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Veni's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பை ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.